பாரம்பரிய CONGRESS குடும்பத்தில் பிறந்தவர்தான் தமிழிசை. CONGRESS மூத்த தலைவர் குமரி ஆனந்தனின் மகள். தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் MBBS பட்டமும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தில் DGO பட்டமும் பெற்றார் தமிழிசை. பின்னர் கனடாவில் மருத்துவ பயிற்சி பெற்றார். தமிழகத்தில் இரு பெரும் அரசியல் ஆளுமைகளான MGR, Karunanidhi இருவரின் தலைமையில் தமிழிசையின் திருமணம் நடைபெற்றது. வாஜ்பாயின் மீது இருந்த ஈர்ப்பு மரியாதையால் 1999ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். 2001ஆம் ஆண்டு பாஜகவின் மாநில மருத்துவ செயலாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் 2010ஆம் ஆண்டு தமிழக பாஜக மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட அவர் 2013ஆம் ஆண்டு பாஜக தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டார். பின்னர் 2014ஆம் ஆண்டு தமிழக பாஜக தலைவரானார் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழகத்தில் பாஜக பிரபலம் அடைவதற்கு தமிழிசையும் முக்கிய காரணமாக இருந்தார். தமிழக சட்டமன்ற மற்றும் மக்களவைத் தேர்தலில் 5 முறை போட்டியிட்ட அவர் ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை. இருந்தபோதும் பாஜகவிற்காக தொடர்ந்து களப்பணியாற்றி வந்தார். எந்த போராட்டமாக இருந்தாலும் முதல் ஆளாக இருப்பார். அப்போதுதான் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழிக்கு எதிராக தமிழிசை 2019ஆம் ஆண்டு களமிறக்கப்பட்டார். இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பாஜக தலைமை அவரை கைவிடவில்லை. அடுத்த சில மாதங்களிலேயே தெலுங்கானா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து புதுவை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை மீண்டும் அரசியல் களத்திற்குள் நுழைந்தார். தென்சென்னை தொகுதியில் குறிவைத்த அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் மீண்டும் சுறுசுறுப்பாக அரசியல் பணியை செய்ய தொடங்கினார். ஆனால் தமிழக பாஜகவிலிருந்து சென்ற பின்னர் கட்சியில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை அவர் தெரிந்திருக்கவில்லை. பாஜக மூத்த தலைவர்கள் அண்ணாமலைக்கு பயந்து ஓரமாக இருந்த நிலையில் தமிழிசை பரபரப்பான பேட்டி கொடுக்க தொடங்கினார். இதனால் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் மோதல் உருவானது. யார் பெரியவர் என்று போட்டி தொடங்கியது. இதனை பயன்படுத்திய அண்ணாமலையின் வார் ரூம் நிர்வாகிகள் தமிழிசையை விமர்சிக்க தொடங்கினார்கள். இதற்கு தமிழிசையும் பதிலடி கொடுத்தார். இதனால் பாஜகவின் அதிகார போட்டி உருவாகி இருப்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. இதன் அடுத்த கட்டம்தான் பொதுவெளியில் தமிழிசையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அண்ணாமலைக்கு ஆதரவாக எச்சரித்தது. 2 மாநில ஆளுநர் பதவி என்ற பந்தாவாக இருந்த தமிழிசை மத்திய அமைச்சர் ஆகலாம் என்ற நம்பிக்கையுடன் வந்தவருக்கு தேர்தலும் கை கொடுக்கவில்லை. கட்சியும் புதிதாக மாறியிருப்பது தமிழிசையை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதன் காரணமாக என்ன செய்யலாம் என்ற குழப்பமான மனநிலையில் தமிழிசை உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.